அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்பிரிச்சுவல் ஆஸ்ட்ரோ ஹீலர் கலைச்செல்வி பேசுகிறேங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது varalakshmipoojai தான் பார்த்துட்ருக்கீங்க. நான் முத நாள் நைட்டே வந்து ப்ரிப்ரேஷன் பண்ணிட்டேன். அதனால் லக்ஷ்மியை அழைக்கிற பூஜை முத நாள் நான் பண்ணிட்டேன். அதனால தான் உங்களுக்கு ஒரு ஷூட் எடுத்து காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இப்போது கலசம் வச்சு தான் நான் பூஜை பண்ணியிருக்கேங்க. கீழே தட்டு வச்சு, அதாவது பித்தளையோ இல்லை வெள்ளியில் ஏதோ தட்டு வச்சு நீ அது மேலே நீங்கள் பார்த்தீங்கன்னா பச்சரிசி கொட்டி அதுக்கு மேலே தான் நீங்கள் வந்து கலசம் வைக்கணும். அந்த கலசத்துக்குள்ளே அரிசி, பச்சரிசி, ஏலக்காய், பச்சை கற்பூரம், ஒரு எலுமிச்சம்பழம், தங்க காசு இருந்தால் போடலாம், இல்லை வெள்ளி காசு, இல்லைன்னா உங்களுக்கு 5 ரூபாய் நாணயம் இருந்ததுன்னா கூட நீங்கள் வைக்கலாம். அதுதான் போட்டிருக்கேன் நான் இப்போது. போட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம தேங்காய் வச்சு அதுக்கப்புறம் அலங்காரம் பண்ணி தான் இப்போ நான் பண்ணியிருக்கேன். அதுதான் உங்களுக்கு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். அதனால் நான் செய்யும்போது இந்த ப்ரிப்ரேஷன் காட்டல உங்களுக்கு நான். ஏன்னா ரொம்ப கொஞ்ச நேரம் ஆச்சு எங்களுக்கு, ஒரு 2 ஹவர்ஸ்க்கு மேலே ஆச்சு இது ப்ரிப்ரேஷன் பண்ணுறதுக்கு. அதனால் அந்த வீடியோ எடுக்கலை. அதனால தான் ஃபினிஷிங் பண்ணி முடித்த வாட்டி உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்திருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா அரிசி வச்சுருக்கேன், வளையல் வச்சுருக்கேன் லக்ஷ்மிக்கு. அடுத்தது விநாயகர், வெள்ளி விநாயகர். அடுத்து கீழே கண்ணாடி வளையல் வச்சுருக்கேன், நோம்பு கயிறு வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா காயின், 5 ரூபாய் காயின் வச்சுருக்கேன். கோமதி சக்கரம், சோழி, வெள்ளை சோழி, அதுக்கப்புறம் குன்றின் மணி, சிகப்பு குன்றின் மணி, வெள்ளை குன்றின் மணி, அதுக்கப்புறம் பொட்டுக்கல்ல சர்க்கரை வச்சுருக்கேன். இந்த பக்கம் தாமரை மாலை வச்சுருக்கேன். அப்புறம் இது கிறிஸ்டல்ஸ். இது வந்து சிங்கப்பூரில் வாங்கினது. இது இந்த கிறிஸ்டல்ஸ் சிட்ரின்னு சொல்லுவாங்க, அந்த கிறிஸ்டல் இது. குங்குமச்சிமிழ் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சின்ன வெள்ளியில் கலசம் வச்சுருக்கேன். லெமன் வச்சுருக்கேன், திஷ்டி ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு லெமன் வச்சுருக்கேன். அடுத்தது பழங்கள்லாம் வச்சுருக்கேன் பாருங்கள். வெற்றிலை, பாக்கு, பூ, தேங்காய், வாழைப்பழம், கொய்யா, ஆப்பிள், சாத்துக்குடி. உங்களால் என்ன முடியுதோ நீங்கள் அது வாங்கி வைக்கலாம். நான் சிம்பிளாக வாங்கி வச்சுருக்கேன். அடுத்தது 5 சுமங்கலிக்கு உண்டான ப்ளவுஸ் பிட்டு, அதுக்கப்புறம் சீப்பு, கண்ணாடி வளையல், மஞ்சள், குங்குமம், மஞ்சள் கயிறு அந்த மாதிரி வச்சுருக்கேன் பாருங்கள். இது ஒரு 5 பேருக்கு செட்டாக கொடுக்கறதுக்கு வச்சுருக்கேன்.
இது ஆர்த்தி காட்டுறதுக்கோசரம் மஞ்சள் குங்குமம் வச்சு நான் அதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ காலையில் எழுந்திரிச்சு பிரசாதம் நெய்வேத்தியமாக வந்து நாங்கள் படைக்கிறதுக்கு சில பொருள்லாம் வச்சுருக்கோம். அதை நெய்வேத்தியமாக நாளைக்கு காலையில் படைச்சிட்டு அதுக்கப்புறம் லக்ஷ்மி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் விளக்கு பற்ற வச்சு கும்பிடணும், குத்து விளக்கு ஏற்றணும். தாமரை பூ வச்சுருக்கேன் பாருங்கள் சைடில். கட்டாயம் நீங்களும் உங்கள் வீட்டில் லக்ஷ்மி பூஜை செய்யுங்க. varalakshminombu உங்களால் எவ்வளோ என்ன முடியுதோ அதை மட்டும் சிம்பிளாக வச்சு கும்பிடுங்க. சுமங்கலிக்கு கொடுங்க. மஞ்சள் கயிறு மஞ்சள் குங்குமம் கொடுத்தீங்கன்னாவே போதுமானது. இருந்தாலும் எனக்கு என்னால் முடிஞ்சது நான் இதை கொடுக்குறேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் கொடுக்கும்போது 11 பேருக்கு கொடுத்தேன். இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா 5 பேருக்கு தான் கொடுக்குறேன். நம்மளால் என்ன முடியுதோ அதை நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். சிம்பிளாக நீங்கள் பண்ணி கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள DIVINE ENERGY HEALING THERAPY கண்டிப்பாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.